திமுகவை எதிர்க்கிற எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடக்கிறது, நாம் வந்து விடலாம் என்று கனவு காணுகிறார். நான் என்ன வெளிப்படையாக நான் அழைப்பை விடுகிறேன். திமுகவுக்கு எதிராக இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கம் தவறான அரசாங்கம், இதை வழிநடத்துகிற தலைவர்கள் தவறான தலைவர்கள், இவர்களை ஆட்சி கட்டிலும் தூக்கி எறிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒன்றிணைய வேண்டும். யார் பெரியவர் சின்னவர் என்பதையெல்லாம் அடுத்தது. இப்பொழுது இவர்களை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும். திமுக ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டும். அது அதை நோக்கி நாடு பயணிக்க ஆரம்பித்து விட்டது என்று கருதுகிறேன். பார்ப்போம், இன்னும் இரண்டு ஒரு மாத காலங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. திமுகவுக்கு எதிராக மா